வாங்கய்யா வாத்தியார் ஐயா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து மாலத்தீவுக்கு போன உடனே மாலத்தீவு வந்து அவருக்கு பெரிய வரவேற்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்தியாவை வந்து வார்த்தைக்கு வார்த்தை புகழ்ந்து இந்தியாவுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும், இந்தியாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மாலத்தீவு இவ்வளவு நாள் நம்ம கிட்ட என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சிருந்தாங்கன்னு சொல்லி நமக்கே தெரியும். மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு வந்து சீனாவுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி எப்ப பார்த்தாலும் சீனாவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா திடுதிப்புன்னு இப்ப அவரோட பேச்சுல நிறைய மாற்றங்கள் வந்து தெரியுதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியாவுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீச் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப திரும்ப இதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து 3 நாள் பயணமா மாலத்தீவுக்கு வந்து போயிருக்காரு. அங்க போய் இறங்கினவுடனே இவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து மாலத்தீவோட அதிபரான முகமது முய்சு வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து முகமது முய்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்தியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும், இதுலயும் பிரதமர் மோடி அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, மாலத்தீவை ஒரு நல்ல நண்பனா வந்து பாக்குறாரு, எங்களுக்கு வந்து இந்தியா எவ்வளவோ கடன் கொடுத்துருக்காங்க, அந்த கடனை வந்து நாங்க திரும்ப கட்ட முடியல அப்படின்னப்ப கூட எங்களுக்கு வந்து இந்த டெப்ட் ரீபேமெண்ட் சிஸ்டத்தை எங்களுக்கு தகுந்தாப்புல மாத்தி நிறைய சலுகைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது இதே மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. முகமது மொய்சு ஒன்றும் இப்போ மட்டும் புதுசா வந்து சொல்லலை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஒரு விஷயத்துக்கு இதே மாதிரி தான் நன்றி வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அப்ப சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, அப்ப வந்து மாலத்தீவு அதிபர் இருந்துட்டு இந்தியா கூட இலவச இணைப்பா சீனாவையும் வந்து சேர்த்துக்கிட்டாரு. எங்களுக்கு வந்து நல்ல உறவு கொடுக்கறது இந்தியா சீனா, எங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுக்கறது இந்தியா சீனா, இப்படிதான் ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து மாலத்தீவுல போய் இறங்கினவுடனே அவரோட டோனே மாறி போச்சுங்க. இப்ப நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களோட விசிட்ல நிறைய இம்பார்ட்டன்ட் அக்ரிமெண்ட்ஸை இந்தியாவும் மாலத்தீவும் சைன் பண்ண போறதா தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதுலயும் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, இந்தியாவும் மாலத்தீவ்ஸும் சேர்ந்து யூபிஐ டிரான்சாக்ஷனை மாலத்தீவுல வந்து யூஸ் பண்ற மாதிரி முக்கியமான அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ண போறாங்களாம். யூபிஐ டிரான்சாக்ஷனை இந்தியாவை தவிர்த்து உலகத்துல நம்ம பல நாடுகள்ல ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீலங்கா, நேபாள், சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நாடுகள்ல வந்து ஆல்ரெடி யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா யூசேஜ்ல தான் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப மாலத்தீவு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் நாட்டில் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதனால இந்தியாவுக்கு லாபமோ இல்லையோ, மாலத்தீவுக்கு பெத்த லாபங்க. ஏன்னா மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு டூரிசத்தை பேஸ் பண்ண ஒரு கண்ட்ரியாக வந்திருக்காங்க. இதுல மாலத்தீவோட டூரிசம் இவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் இந்தியன்ஸ் தான். ஏன்னா இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் வந்து மாலத்தீவுக்கு தொடர்ந்து வந்து டூரிசமாக வந்து போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்லாம் வந்து மாலத்தீவில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்தியர்கள் வந்து மாலத்தீவுக்கு டூர் போகும்போது ரொம்பவே கன்வீனியண்ட்டாக வந்து இருக்கும். இந்த யூபிஐ டிரான்சாக்ஷனை யூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு பே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் இல்லை அப்படின்னா நம்ம பணத்தை கையிலே எடுத்துகிட்டு போகணும், இங்கேருந்து போகும்போது பணம் கொண்டு போகணும் அப்படின்ற டென்ஷன்லாம் வந்துருக்கும். ஆனால் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கையில் ஃபோன் இருந்தால் மட்டும் போதும், நம்ம ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால தான் எப்படியாவது யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாடுகளில் கொண்டு வந்த மாதிரி மாலத்தீவுலையும் கொண்டு வந்துடணும்னு சொல்லி மாலத்தீவு படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொண்டு வரும்போது இந்தியாவுக்கும் நிறைய அட்வான்டேஜாக வந்திருக்கும். இப்போ மாலத்தீவு இந்தியா கிட்ட ஏன் தெரியுமா இவ்வளோ சாஃப்டாக அவங்களோட டோனை வந்து வச்சிருக்காங்க? இதுக்கு காரணம் மாலத்தீவுக்கு இந்தியாவோட உதவி வந்து வேணும். ஏன்னா மாலத்தீவு வந்து டூரிசத்தை தான் வந்து பேஸ் பண்ணி வந்திருக்காங்க. எப்போ இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் பிரச்சனை வந்துச்சோ அதுல இருந்து இந்தியர்கள் மாலத்தீவுக்கு போறத ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்கங்க. இதனாலதான் மாலத்தீவுக்கு என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா, இந்தியா அவுட் கேம்பெயின் நடத்திக்கிட்டு இருந்த இந்த முகமது முய்சு வந்து திரும்ப welcome India அப்படின்ற கேம்பெயினை நடத்துற அளவுக்கு வந்து வந்துருச்சு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, மாலத்தீவோட டூரிசம் மினிஸ்டர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருந்தாரு. சும்மா வந்து பயணம் வரலங்க, மாலத்தீவுல டூரிசத்தை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்தியாவில் வந்து பிரச்சாரம் வந்து நடத்துனாங்க. நீங்க வந்து எங்க நாட்டுக்கு கிளம்பி வாங்க, நீங்க வந்து மாலத்தீவுக்கு வந்து வரணும்னு சொல்லி நிறைய இந்தியாவில் உள்ள முக்கியமான சிட்டிஸ்ல வந்து ரோட் ஷோலாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இந்த ஒரு ரோட் ஷோத்தோட நோக்கம் என்ன? நம்ம இந்தியர்கள் நிறைய வந்து மாலத்தீவுக்கு போகணும் அப்படின்றதுதான். ஸோ இதுக்கப்புறமுமே இந்தியா மாலத்தீவோட உறவுகளை நல்லா வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணால் மட்டும்தான் இந்தியர்கள் நிறைய மாலத்தீவுக்கு வருவாங்கன்னு சொல்லி மாலத்தீவு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட டோனை வந்து மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாலத்தீவு எப்படி இருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்தியாலாம் வேணாம், சீனா இருந்தால் போதும், நீங்கள் வெளியேறுங்க வெளியேறுங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மாலத்தீவில் இருந்த நம்ம இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸை வந்து வெளியேற்றினாங்க. எக்கச்சக்கமாக இந்தியாவுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்தியா இல்லாமல் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சவுடனே மெல்ல அவங்களோட டோனை கம்மி பண்ணி இப்போ இந்தியா கூட நட்பு பாராட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், மாலத்தீவு தான் அப்பப்போ நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வந்து மாலத்தீவுக்கு வந்து உதவி பண்ணணும், மாலத்தீவு வந்து கண்டுக்காம விட்டுக்கலாம்ல அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து விட முடியாதுங்க. ஏன்னா உலக அரசியல்ல ஆல்ரெடி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு.
இப்போ பங்களாதேஷ் வந்து நம்மளோட நட்பு பட்டியலிருந்து வெளியேறிட்டாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனா போனதுக்கப்புறம் இன்னும் இந்தியா பங்களாதேஷோட உறவுகள் இவ்வளோ ஸ்மூத்தாக போகுமா அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. இப்படி இருக்கிறனால மீதம் இருக்கிற நம்மளோட அண்டை நாடுகளை நம்ம வந்து நம்மளோட வழிக்கு கொண்டு வந்தே ஆகணும். இதனால தான் மாலத்தீவு, நேபாள், ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு நம்மளோட நெய்பர் கண்ட்ரிஸ் கிட்ட நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால தான் நம்ம மாலத்தீவோட சுயரூபம் தெரிஞ்சுமே கூட அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து பண்றதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் இப்படிதாங்க ஏதாவது சின்ன சின்ன தப்பை பண்ணி பெரிய ஏழ்ரையில வந்து சிக்கிக்குவாங்க. அப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாலத்தீவு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயத்துல நாங்க தலையிடுறோம், இஸ்ரேலை நாங்க தண்டிக்க போறோம்னு சொல்லி ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்தாங்க. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள் யாருமே எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது, நாங்க வந்து உங்களை உள்ள விட மாட்டோம், உங்களுக்கு வந்து பெரிய பேன் போட போறோம்னு சொல்லி இந்த மாதிரி பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு இஸ்ரேல் கோவப்படுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி மாலத்தீவு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் சிம்பிளாக இஸ்ரேல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்க நாட்டுக்குள்ள விட மாட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு எங்களோட நட்பு நாடான இந்தியா வந்து இருக்காங்க, இந்தியாவில் எக்கச்சக்கமான டூரிசம் பிளேஸ் வந்து இருக்கு, அதனால எங்களோட மக்களை வந்து இனிமே நாங்கள் இந்தியாவுக்கு வந்து அனுப்பிக்கிறோம், நீங்கள் உங்கள் நாட்டில் உள்ளனா எங்களுக்கு பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லி இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க கொடுத்தாங்க. இதனால மாலத்தீவு கொஞ்சம் பொறுத்து பார்த்து, இப்போ ஆல்ரெடி இந்தியர்கள் நம்ம நாட்டுக்கு வராமல் பல பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம், டூரிசம் பயங்கரமாக அடி வாங்கிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து இஸ்ரேல் மக்களும் நம்ம நாட்டுக்கு வராமல் அவங்க பாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவோம். அதனால இந்த விஷயத்துல எப்படியாவது வந்து நம்ம பேக் அடிச்சிருவோம்னு சொல்லி மாலத்தீவு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இஸ்ரேலை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை தான், இஸ்ரேலை தண்டிக்கும் போது இஸ்ரேல் பாஸ்போர்ட்டை வச்சிருக்கிற பாலஸ்தீன மக்களையும் வந்து தண்டிக்கிற மாதிரி தானே வந்து ஆகும், அதனால இந்த ஒரு விஷயத்தை பத்தி நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்படிலாம் நாங்கள் வந்து பேன் பண்ண மாட்டோம்னு சொல்லி அப்படியே மாலத்தீவை அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாங்கங்க. இது மாதிரி தான் மாலத்தீவு பல விஷயத்துல ஒரு நாட்டுக்கு எதிராக பேசி பேசி இது மாதிரி தான் பல்ட்டி அடிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.